நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். குபோட்டால மினி டிராக்டர் மற்றும் மகேந்திரா ரொட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டி குபோட்டால பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. Owner single owner, steering power steering, நாலு டயருமே அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி கூடவே மஹேந்திரா கம்பெனியை சேர்ந்த இருபது கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.